எவ்வளோ அசிங்கம் சாராளுடைய வீட்டுக்கு ஆபிரகாம் எவ்வளோ அசிங்கம். மறுமனை அட்டி ஓடி போய் விடுகிறா வீட்டை விட்டு, ஒரு குழந்தை பிறகுறது. என்னென்ன மாதிரியெல்லாம் பேசியிருப்பாங்க. அதுவும் பிரபல்யமான மனுஷன். என்ன இந்த வயசில் உமக்கு மறுமனை அட்டி, அதுக்குள்ளே இவங்களுக்குள்ளே ஏதோ தாம்பத்திய வாழ்க்கை பிரச்சனை போடுது. அந்த அந்த மறு ஓடியே போச்சு வீட்டை விட்டு. ஓடி போயிட்டா ஓடி போயிட்டா ஓடி போ இதுதான் ஓடிக்கொண்டிருக்கோம். நீங்கள் நினைக்காதீங்க ஆபிரகாம் குடும்பம்னா பெரிய இடத்துல இருக்காங்கன்னு. எவ்வளோ புகழ்ச்சி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அதிகமாக பரவும். ஒரு சாதாரண மனிதனுடைய காரியங்களை யாருன்னா பேசினா ரெண்டு வார்த்தை பேசிட்டு ரெண்டு நாலு வீட்டுக்கு தெரியும், பத்து வீட்டுக்கு தெரியும், இல்லை அவன் உறவினர் வட்டாரம் மட்டும் தான் தெரியும். ஆனால் பிரபல்யங்களுடைய விஷயங்க தலைப்பு செய்தியாகவே வந்துடும். எவ்வளோ அவமானம் இந்த நேரமெல்லாம் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர்கள் ஓடி போயிட்டாங்க, ஏன் சாராள் இவர்களை கொண்டு வந்தாங்க, தேவனுடைய சித்தம் இல்லை, அந்த மாதிரிலாம் யாரா சொல்லுவாங்களா? இவங்க நல்லா ஜெபிக்கலை, இவங்க தெரியாத்தனமாக செஞ்சிட்டாங்கன்னெலாம் சொல்லுவாங்கல்ல. எவ்வளோ பறைசாற்ற முடியுமோ அவ்வளோ அநாகரிகமாக பறைசாற்றும் உலகம். இந்த நேரத்தில் நகைக்க முடியாது. சாராள் ஆபிரகாம் பார்த்துருப்பாங்க, ஆபிரகாம் ஐயா பார்த்துருப்பார், பார்த்தியா நீ தான் கொண்டு வந்த, நான் கொண்டு வந்தால் மட்டும் இல்லை, நீங்கள் கொடுக்குற இடம்தான், அவ எப்படி பார்த்தா அப்படி எவ்வளோ பிரச்சனைகள் போயிருக்கும். ஒரு பிள்ளைகள் விஷயத்தில் கூட தவறு செய்கிற பொழுது மனைவி க கணவனை சாடுவா, கணவன் மனைவியை சாடுவான். எவ்வளோ அந்த ப பிள்ளைக்கு எவ்வளோ பிரச்சனையை கொடுக்கிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, எல்லாம் திரும்பி வர்றோம். துன்மார்க்குடைய ஆலோசனையை கேட்டு கிரியை செய்து கொண்டிருக்கிற ஜனங்கள் உலகத்தை விட்டே கடந்து செல்லும்படி கர்த்தர் செய்வார். உங்களுக்கு நிரந்தர முடிவை கர்த்தர் உண்டு பண்ணுவார். எந்த பாவியாக மனுஷன், எந்த பாவியாக ஸ்திரீ உங்கள் குடும்பத்தை அழிக்கிறார்களோ அந்த ஜனங்களை இல்லாதபடி கர்த்தர் செய்வார். நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? உங்களுக்கு நகைக்கு ஒரு காலம் உண்டு. இது காலம் அழுதீர்கள், உலகமா நகைத்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீ குடும்ப அகத்தின் சஞ்சலத்திற்குள்ளே போய் கொண்டிருக்கிறாய். பிரியமே ரூபவதியை கர்த்தர் உன்னிடத்தில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். தீர்க்க தரிசனம் நான் சொல்லுகிறேன், பூமியில் இராதபடிக்கு துன்மார்க்கனை கர்த்தர் அழித்து போடுவார். துன்மார்க்கனுடைய கூடாரம் அழிந்து போகும், நீதிமானுடைய வீடோ கன்மலையின் மீது கட்டப்படும். நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் மன உளைச்சலோடு இருக்கிறீர்கள்? என் பெயர் கெடுக்கப்படுகிறது, என் வாசனை கெடுக்கப்படுகிறது, அவ்வளோதான், இனி தலை காட்ட முடியாது. என் தேவனுடைய நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் எங்கு வெட்கத்தை காண்கிறீர்களோ அங்கே இதே இடத்தில் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் பிரகாசிப்பீர்கள். தேவன் உங்களை நகைக்க பண்ணுவார். அல்லேலூயா.